விழிப்புணர்வு சார்ந்து இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி இந்த காணொளியில நாங்கள் பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்மை காலங்களாக நடக்கக்கூடிய ஒரு பெரிய அளவிலான பிரச்சனை என்று கூட சொல்லலாம். தற்பொழுதுதான் இவ்வாறு வெளியிலே வந்திருக்கு என்று கூட சொல்லலாம். அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு மாமாவினால், ஒரு மாணவனினுடைய மாமன் ஒருவர் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தை சொந்த இடமாக கொண்டவர். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த மாமாவினால் குறிப்பிட்ட அந்த மாணவனுக்கு ஒரு விபரீதமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. அது என்னன்றதை இந்த காணொலியில நாங்கள் தெளிவாகவே பார்க்கலாம். அந்த விடயத்துல என்ன விழிப்புணர்வு இருக்கின்றதையுமே இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். அதனை விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல ஒரு முதியவர் ஒருவர் தன்னை கருணை கொலை செய்யும்படியாக தன்னுடைய கைப்பட எழுதிய ஒரு கடிதம் ஒன்றை வடமாகாண ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அது எதற்காக, அந்த பதிவில் அந்த ஒரு விடயத்துல என்ன விழிப்புணர்வு இருக்கின்றது என்றதையும் இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த முதலாவது செய்தியை பற்றிய ஒரு விரிவான தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம். ஒரு நபர், அதாவது ஒரு மாணவன் ஒருவர் இருக்கின்றார். அந்த மாணவனுக்கு ஒரு மாமன் இருக்கின்றார். அந்த மாமன் வந்து யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர். அவர் தற்பொழுது கனடாவிலே வாழக்கூடியவர். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில தினங்களுக்கு முன்னதாக அவர் யாழ்ப்பாணத்திற்கு வந்திருக்கின்றார். விடுமுறை நிமித்தமாக வந்திருக்கின்றார். உங்கள் அனைவருக்குமே தெரியும், வெளிநாட்டில இருந்து வருகின்ற போது அதிகமானவர்கள், எல்லாரையுமே சொல்லிவிட முடியாது, அதிகமானவர்கள் இந்த வெளிநாட்டு மதுபானங்கள் என்று சொல்லி நிறைய வகையான மதுபான போத்தல்களை கொண்டு வந்து இங்கே உறவினர்களுக்கு கொடுப்பார்கள், நண்பர்களுக்கு கொடுப்பார்கள். இவ்வாறாக இருக்கும். இப்படி இருக்கின்ற நிலைமையில அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த மாணவன், அவர்கள் வந்து அரியாலையை சேர்ந்தவர்கள், அந்த வீட்டில தான் அந்த மாமனும் வந்து தங்கி இருக்கின்றார். இதன் பொழுது அந்த மாமன் கொண்டு வந்த ஒரு மதுபான போத்தலில் ஒன்றை இந்த மாணவன் எடுத்துக்கொண்டு சென்று என்ன செய்திருக்கின்றார் என்றால், தன்னுடைய ஏனைய மூன்று பாடசாலை நண்பர்களுடன் இணைந்து குடித்திருக்கின்றார். அந்த மூன்று நண்பர்களில் ஒரு நண்பரினுடைய தந்தையின் தொழில் பட்டறை ஒன்றில் இருந்துதான் இவர்கள் இவ்வாறு இந்த மதுபானத்தை அருந்தி இருக்கின்றார்கள். அதன் பின்னராக அது குடித்து ஒரு சில நிமிடங்களுக்குள்ளேயே அவர்களுக்கு வந்து உடனடியாகவே போதை தலைக்கேறி, அது மட்டுமல்லாமல் சத்தமாக கூச்சலிட்டு வாந்தியம் எடுத்து இவ்வாறாக நிறையவே கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கிற நிலைமையில இவர்களினுடைய இந்த சத்தம் பெரிதளவில் கேட்கின்ற பொழுது அந்த தொழில் பட்டறையை அண்மித்திருக்கக்கூடிய சில அயலவர்கள் உடனடியாகவே வந்து அங்கே பார்க்கின்ற பொழுது இந்த நால்வரும் நிலத்தில் விழுந்து புரண்ட வண்ணமாக மயங்கிய நிலைமையில் இருந்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக அங்கிருந்தவர்கள் அந்த மாணவனினுடைய இந்த மாமனினுடைய மதுபானத்தை கொண்டு வந்த மாணவனினுடைய மற்ற நண்பரான இன்னொரு மாணவனுடைய தந்தைக்கு, அந்த தொழில் பட்டறைக்கு சொந்தமான தந்தைக்கு வந்து அழைப்பு எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள் குறிப்பிட்ட விடயத்தை. தகவல் கொடுக்கப்பட்டதும் அவரும் உடனடியாகவே அங்கு வந்து தன்னுடைய வாகனத்துல அந்த 4 மாணவர்களையும் ஏற்றிக்கொண்டு வைத்தியசாலையிலே கொண்டு சென்று அவர்களுக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட அந்த சம்பவத்தை ஒரு நபர், அதாவது அவர்கள் அந்த நிலத்தில் புரண்டு விழுந்து கஷ்டப்படக்கூடிய அந்த ஒரு விடயத்தை காணொலி எடுத்து முகப்புத்தகத்திலே பதிவு செய்ததாக கூறிய ஒரு நபரிடமும் சென்று அவர்கள் வந்து முரண்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இது என்னதான் முரண்பட்ட விடயங்கள் இல்லாட்டி மதுபானம் கொண்டு வந்த விடயங்கள் என்று சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இதனை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னென்றா, இது எல்லாருடைய வீடுகள்லையும், அதாவது உறவினர்கள் வெளிநாட்டிலிருந்து வருபவர்களாக இருக்கட்டும் இல்லாட்டி உள்ளூர்ல இருந்தாலும் கூட இந்த மது அருந்துபவர்கள் வந்து வீட்டில் இருக்கின்ற சமயத்துல நிச்சயமாக இதனால படிக்கக்கூடிய மாணவர்கள், பாடசாலைக்கு செல்லக்கூடிய சிறுவயது மாணவர்கள் வந்து நிச்சயமாகவே பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக பெரியவர்கள் கொஞ்சம் அவதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தெரியாத இடத்திலே வைக்கிறதாக இருக்கட்டுக்கும் அல்லாட்டி அவர்கள் கண் முன்னே நீங்கள் இவ்வாறு மது அருந்துவதாக இருக்கட்டுக்கும் சிறு வயதிலேயே அவர்களை வந்து குடிப்பழக்கத்துக்கு வந்து அடிமையாக செய்கின்ற ஒரு விடயமாக மாறிவிடுகின்றது. ஆகவே இது தொடர்பில் பெரியோர்கள் அனைவருமே அவதானமாக இருப்பது நல்லது. அதே சமயம் மது அருந்துவதை கைவிட்டாலே இன்னுமே சாலை சிறந்ததாக இருக்கும். ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய உறவினர்களாலையும் அனைத்து முதியோர் இல்லங்களாலேயும் கைவிடப்பட்ட நிலைமையில தன்னை கருணை கொலை செய்யும்படியாக வடமாகாண ஆளுநர் அவர்களுக்கும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அவர்களுக்கும் கடிதம் ஒன்றை ஒரு முதியவர் ஒருவர் அனுப்பி வைத்திருக்கின்றார். அதனுடைய விவரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைய தம்பி ஜெயக்குமார் எனப்படக்கூடிய இந்த முதியவர் வந்து தன்னுடைய உறவினர்களால கைவிடப்பட்டிருக்கின்றார். அதே சமயம் அவருக்கு வந்து ஒரு கால்களை இழந்த நிலைமையில நோய்வாய்ப்பட்டு ஆதரவற்ற நிலைமையில மானிப்பாய் உதயதாரகை சனசமூக நிலையத்துல வந்து தஞ்சமடைந்திருக்கின்றார். இவ்வாறு அவர் அங்க தஞ்சமடைந்திருக்கின்ற பொழுது அப்பகுதி மக்களாக இணைந்து அந்த முதியவரை ஒரு முதியோர் இல்லத்திலே கொண்டு சென்று சேர்த்தால் அவருக்கு ஒரு சிறந்த ஒரு இடம், பாதுகாப்பான இடமாக அமையும் என்கின்றதால அவரை வந்து முதியோர் இல்லத்தை கொண்டு சென்று சேர்க்க வழிகிடுகின்ற பொழுது அந்த இல்லங்களில யாருமே அவரை சேர்த்து கொள்ள விரும்பவில்லை, யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இதன் அடிப்படையில பின்னராக கிராம சேவையாளர்களுடைய சிபாரிசு கடிதம் ஒன்றை பெற்றுக்கொண்டு மீண்டுமாக முதியோர் இல்லங்களுக்கு சென்ற பொழுது அப்பொழுதும் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள தயங்கி இருக்கின்றார்கள். இது அது அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு படி மேலே சென்று அவர்கள் பிரதேச செயலரினுடைய சிபாரிசு கடிதத்துடன் பழைய இருக்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லத்துக்கு கொண்டு சென்று அவரை சேர்ப்பதற்காக தங்களினுடைய சொந்த செலவிலேயே அவரை ஒரு வாகனத்திலே ஏற்றிக்கொண்டு அங்கே அழைத்து சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறு அழைத்து சென்று அங்கே அவர்கள் கேட்கின்ற பொழுது அவர்களும் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த நிர்வாகம் மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. அதன் பின்னராக அவர்கள் மீண்டுமாக குறிப்பிட்ட அந்த மானிப்பாய் சனசமூக நிலையத்துக்கே அந்த முதியவரை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில தன்னை வந்து யாருமே சேர்த்து கொள்ள விரும்பாத ஒரு காரணத்தினால இனி யாருனுடைய தயவிலே இருப்பேன், யார் எனக்கு உணவு தருவார்கள் என்கின்ற நிறைய போராட்டங்கள் இருக்கின்றது. தன்னை யார் பார்த்து கொள்வார்கள் என்கின்ற ஒரு ஏகப்பட்ட நிறைய கவலைகள்ல அவர் விரக்தி அடைந்து தன்னை கருணை கொலை செய்யும்படியாக வடமாகாண ஆளுநருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளருக்கும் அவர் கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த ஒரு சம்பவம் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு மனக்கவலையை ஏற்படுத்திடக்கூடிய ஒரு விடயமாகவும் தற்பொழுது இருக்கின்றது. காரணம் உங்கள் அனைவருக்குமே தெரியும், வீடுகளிலே தற்பொழுது குழந்தைகளாக இருப்பீர்கள், அல்லாட்டி ஓரளவுக்கு வயது வந்தவர்களாக இருப்பீர்கள். உங்கள் எல்லாருக்குமே பெற்றோர்கள் என்று சொல்லி அம்மா அப்பா என்று சொல்லி நிறைய பேர் இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது, அதாவது ஒவ்வொருவருடைய வீட்டிலையும் ஒவ்வொரு அம்மா அப்பா என்று சொல்லி ஒவ்வொருத்தருக்குமே இருப்பார்கள். இப்படி இருக்கின்ற சமயத்துல நீங்கள் குழந்தைகளாக பிறக்கின்ற பொழுது அவர்கள் உங்களை எவ்வாறு பார்த்து கொண்டார்களோ அதே தான் அவர்கள் முதியவர்களாக மாறுகின்ற பொழுது உங்களுக்கு வரும். அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு நன்றி கடனை செலுத்துகின்ற விதமாகத்தான் அது இருக்கும். நீங்கள் குழந்தைகளாக இருக்கும் பொழுது எவ்வளவோ சேட்டைகள் செய்திருப்பீர்கள், எவ்வளவோ விடயங்கள் செய்திருப்பீர்கள். கிட்டத்தட்ட உங்களினுடைய அனைத்து வேலைகளையுமே உங்களுடைய பெற்றோர்கள் தான் பார்ப்பார்கள். ஒரு வயசுக்கு பின்னராகத்தான் நீங்கள் உங்களை நீங்களே பார்த்துக் கொள்வீர்கள். அதே மாதிரியாக பெற்றோர்கள் வந்து தங்களுடைய முதிய வயதுல அவர்கள் வந்து குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். நீங்கள் அவர்களை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு வருவீர்கள். ஆகவே அந்த உங்களை பெற்று வளர்த்த அந்த நன்றி கடனுக்கு சார்பாக நீங்கள் அவர்களை அவர்களுடைய முதிய பருவத்துல வீட்டை விட்டு அனுப்பியோ அல்லாட்டி அவர்களை கொண்டு சென்று முதியோர் இல்லத்துல சேர்க்கிறதோ இல்லாமல் நீங்களாக பார்த்து கொண்டால் நிச்சயமாக அவர்களுடைய மனதும் குளிரும். அதே சமயம் உங்களுக்குமே ஒரு சிறந்த ஆசீர்வாதம், அவர்களினுடைய ஒரு ஆசீர்வாதம் என்றது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கு துணை புரியும். நிச்சயமாக பெற்றோர்களினுடைய மனதை குளிர வைத்து நீங்கள் செயற்பாடுகளை செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை சுபீட்சமாக மாறும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொள்ளலாம். இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன்.